ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வெங்காய குண்டு வடக கூழ். நம்ம சேனலில் கூழ் வந்து ரேஷன் அரிசியில் எப்படி பண்ணி வடகம் போடுறதுன்னு நம்ம லாங் வீடியோ போட்டிருக்கோம். அதே போல் நம்ம கூழ் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு படிக்கு கால் கிலோ வீதம் சின்ன வெங்காயம். நான் இப்போது ரெண்டு படி கூழுங்கிறதுனால அரை கிலோ சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாயை நாங்கள் இதிலே சேர்த்து அரைச்சதுனால தனியாக போடலை. நீங்கள் வேணுங்கன்னா கட் பண்ணி கூட இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி இந்த வெங்காய வடகத்தை நம்ம வச்சுக்கலாம். கூழ் கொஞ்சம் ஆறுன பிறகு தான் இந்த வடகம் கிள்ளி வைக்க முடியும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கிள்ளி வச்சுட்டு நல்ல வெயிலாக இருந்தால் அன்றைக்கே நம்ம வந்து தண்ணி தெளித்து உதுத்து எடுத்துடலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் காய விட்டு தான் நம்ம வந்து உதுத்து எடுக்கணும். இப்போ நாலு நாள் காஞ்சி வெங்காய வடகம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு.